நாம் மக்களுக்கும் அறிவுடையவர்கள் தான் நாட்டை வழி நடத்துகிறார்களே தவிர மக்கள் பெருவாரியான மக்கள் வாழ்க்கைக்கே போராடுகிறவர்கள். அவர்கள் பெரிய சிக்கல்களை குறித்து சிந்திக்கின்றவர்கள் இல்லை. தகுதி வாய்ந்த காந்தி மாதிரி, காமராஜ் மாதிரி, ராஜாஜி மாதிரி தலைவர்கள் வருகின்ற போது வழி தடங்களை மாற்றி விடுவார்கள் அவர்கள். சாதாரண மனிதர்கள் தலைவர்களாக இருக்கின்ற காலத்தில் மக்களும் சந்தை கூட்டம், தலைவர்களும் ரொம்ப மோசமான தலைவர்கள். ஆகவே நாடு இன்றைக்கு இருக்கிற நிலைமையில தான் இருக்கும். வர வர இறங்கி கொண்டே வருகிறது பாருங்கள். வர வர ஏறிக்கொண்டே போகாமல் வர வர தலைமையின் தன்மைகள் இறங்கி கொண்டே வருகின்றன. அதற்கு காரணம் இந்த ஒரு 50 ஆண்டுகளாக நடந்த அரசியலுடைய போக்கு ரொம்ப சர்வ மட்டமாக போய்விட்டது. மக்களை வழிநடத்த வேண்டும் தலைவர்கள். நான் சொல்ல, அரசியலுக்கு எதற்கு 50 லட்சம் பேர் 80 லட்சம் பேர் ஒரு கட்சியில் சேருகிறான்? எதற்கு சேர வேண்டும்? ஒரு காந்தி காலத்தில் காரைக்குடியில் எனக்கு தெரிய ஒரு 20 பேர் அரசியலில் சேர்ந்திருந்தார்கள், சிறைக்கு போனார்கள், வந்தார்கள். இப்பொழுது ஒரு கட்சிக்கு 2000 பேர் இருக்கிறான். எதற்காக அது? திருவண்ணாமலை கோயிலில் 6 காலமும் பூஜை ஒழுங்காக நடந்து கோயில் தூய்மையாக பராமரிக்கப்பட்டால் நாம் எதற்கு தர்மகர்த்தாவாக ஆக வேண்டும்? எவனோ ஒருவன் தொண்டு செய்கின்ற மனப்பான்மையுடையவன் கோயிலை தூய்மையாக வைத்துக் கொள்கிறான், நாம் போய் சாமியை கும்பிட்டு விட்டு வருவோம் என்று தான் நினைப்போம். எல்லாருக்கும் அரசியலில் என்ன வேலை? எதற்கு இவ்வளவு 1000 பேர் அரசியலில் சேர வேண்டும்? அவ்வளவு பேரும் சேர்ந்திருப்பதற்கு காரணம் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அதில் பங்கு வரும் என்கின்ற எண்ணம் இன்றைக்கு உண்டாக்கப்பட்டு விட்டது. அதனாலே ஒரு பெரிய தொழிற்சாலை கிராமத்துக்கு போனால் கிராமத்து பஞ்சாயத்து தலைவருக்கு 10 கோடி லஞ்சம் கொடுக்குறான். ஆகவே இவன் 1 கோடி செலவழித்து பஞ்சாயத்து தலைவராக ஆவது நல்லது என்று நினைக்கின்றான். ஆகவே இப்படியே ஒரு போக்கு போனால் உங்களுக்கு சொல்லுகிறேன், இவன் 1000 கொடுக்கட்டும், 500 கொடுக்கட்டும், அப்புறம் 3 ஃபேஸ் கரண்ட் வாங்க போகின்ற போது அதுக்கு 50,000 கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் இவனுக்கு அறிவில் தைக்க வேண்டும். 50,000 எதற்காக? இவனுடைய உரிமை அது. 3 ஃபேஸ் கரண்ட்டுக்கு உள்ள பணத்தை கட்டப்போகிறான், அவனுக்கு 3 ஃபேஸ் கரண்ட் வர வேண்டும், அதற்கு 50,000 லஞ்சம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் உரைக்கவில்லையே. ரெண்டாவது, மாற்று அமைப்பு இல்லாத போது நீங்கள் எதையும் மாற்ற முடியாது. அந்த இவன் இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் அவன், 2 பேருக்கும் தான் எல்லா இடத்திலும் நிற்பதற்கு வசதியும் ஏராளமான ஆள் பலமும் இருக்கிறது என்ற கருத்து வந்துவிட்டால் 10 பேரை வைத்துக்கொண்டு கட்சி நடத்துகிறவன் தேர்தலில் நிற்க முடியாது, இவன் போய் விடுவான், ஆகவே நாம் வாக்களித்து வீணாக போய்விடும் என்று சொல்லி மாற்று அரசியலுக்கு வழியே இல்லாமல் போய்விடுகிறது. எனக்கு தெரிய Tamilnadu ட்டு மாற்று அரசியலில் MGR ஒருவர் தான் புதிதாக நுழைந்தார். நுழைந்து அந்த ஆட்சியை கைப்பற்றினார். அப்புறம் 3 கட்சியில் ஒரு கட்சி தொய்ந்து மறுபடியும் 2 கட்சி அரசியலுக்குள்ளே வந்து விட்டது. ஆகவே சொல்கிறேன், அமெரிக்காவில் போல நம்முடைய நாட்டினுடைய ஒரு சட்டம் ஒழுங்கும் இந்த நாட்டிலே கிடையாது. நான் இதை நிறைய தரம் பார்த்துருக்கிறேன். ஒரு வழக்கு என்று உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டால் இந்த வழக்கை நடத்துவதற்கான உரிமை மாநில அரசுக்கு கையில் தான் இருக்கிறது. ஆகவே ஒரு மந்திரி ஊழல் செய்கிறார் என்று சொன்னால் இந்த வழக்கை தொய்ய வைப்பதா எல்லாம் சர்க்கார் வக்கீல் கையில் இருக்கிறது, போலீஸ் அவர்கள் கையில் இருக்கிறது. அவர்கள்தான் எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டியவர்கள். அவர்கள் தொலைதொலைத்து பதிவு செய்வார்கள். இன்னொன்று, சர்க்கார் வக்கீல் அதற்கு கடுமையாக வாதிட வேண்டும். சர்க்கார் வக்கீல் இவர்கள் நியமிக்கிறாள். ஆகவே போலீஸும் செயல்படாது, சர்க்கார் வக்கீலும் செயல்பட மாட்டார். இதை மீறி நீதிமன்றத்திற்கு போய் நீதிபதி சரியாக இருந்தாலும் கூட அந்த வழக்கு நிற்காது. ஆகவே நெடுஞ்செழியன் காலத்தில் போல ஒரு அரசனை சரி செய்வது என்பது எளிது. அது அறம் பிழைத்தவனுக்கு அறம் கூற்றாகும் என்கின்ற கருத்தை அவனுக்கு ஏற்றி விடுவது எளிது. 51% முட்டாளை 51% முட்டாளை திருத்துவதை விட ஒரே ஒரு மன்னனை திருத்துவது நல்லது. ஜனநாயகத்தை விட ரொம்ப எளிது ஒரு மன்னனை மனிதத்தன்மை உடையவனாக. உலக ஆட்சியாளர்களே அசோகனுக்கு நிகரான எவன் இருக்கிறான் உலக ஆட்சியாளர்களிலேயே? ஆகவே அந்த கருத்தை அவனுக்கு ஏற்றிவிட்டால் அந்த நாடு மிக, மன்னன் எப்படி அவ்வழி குடிகள் தான். அதனால் அரசாங்கம் கெட்டு போய்விட்டால் மக்கள் சரியாக நடக்க மாட்டார்கள். எந்த ஒன்றிலும் சரியாக இருக்காது. பாம்பு தின்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டம் நமக்கு என்கின்ற ஒரு பழமொழி நாட்டிலே வழங்கி நமக்கு நம்முடைய காரியத்தை பார்த்து கொண்டு போவோம் என்று நினைக்கின்ற நாடு ஜனநாயகத்திற்கு பக்குவப்பட்ட ஒரு நாடு இல்லை. அது அந்த வகையிலே நம்முடைய நாட்டில் ஜனநாயகம் என்பது காந்தி உண்டாக்கிய ஜனநாயகம் என்பது மட்டும்தான் கொஞ்ச காலம் இருந்ததே தவிர, நேரு இருந்தார், பட்டேல் இருந்தார், கிருபலானி இருந்தார், காமராஜ் இருந்தார், ராஜாஜி இருந்தார், எல்லாம். ஆனால் ராஜாஜி மாதிரி ஒரு முனிவனாக இருக்க வேண்டும். நான் என் வாழ்நாளில் படித்த 2 பெரிய ஆளுமைகள், ஒருவர் ஜே கிருஷ்ணமூர்த்தி, இன்னொரு ராஜாஜி தான். ராஜாஜி மிக தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட மனிதர். அவருடைய சிலையை கொண்டு போய் ஒரு ஓரத்தில் வைத்திருக்கிறான். வையி நீ எங்கே வைத்தாலும் நான் அவர் நீ சிலை வைப்பா என்பதையே அவர் எதிர்பார்க்கின்ற மனிதர் இல்லை. அவரை பற்றி ஏராளமான தவறான செய்திகள் போடப்படுகின்ற போதும் ஒரு காலத்திலும் அதை மறித்து சரியான செய்தி என்ன என்று அதற்கு மறுவிளக்கம் கொடுப்பதே இல்லை. இவர்தான் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னார்கள். பள்ளிகளை மூடினால் ஒரு பள்ளியும் மூடப்படவில்லை.
அதிக மாணவர்கள் படிப்பதற்காக 2 நேரமாக ஆக்கி கூடுதல் மாணவர்களை ஒரே செலவில் படிக்க வைப்பதற்கு முயன்றார். வாயிலே ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், சும்மா இருக்கிற நேரத்தில் என்ன செய்யலாம் என்று கேட்டார்கள். சும்மா இருக்கிற நேரத்தில் தகப்பன் செய்ததை கற்றுக்கொண்டால் என்ன தப்பு என்று அவர் கேட்டார். அவ்வளவுதான் குலக்கல்வி என்று சொல்லி அதற்கு அவர் பதிலே சொல்லவில்லை, போய்விட்டார். என்னுடைய ஆட்சி இது, நீ தேடி வந்து என்னை உட்கார வைத்தாய், குற்றாலத்தில் இருந்தேன், கூட்டி கொண்டு வந்து உட்கார வைத்தாய், அவனுக்கு பிடிக்கவில்லை, போ. காமராஜ் போய் சொல்லுகிறார், இது எதிர்ப்புக்குள்ளாகிவிட்டது, தவறான கொள்கை என்று நான் சொல்லவில்லை, எதிர்ப்புக்குள்ளாகிவிட்டது, இந்த கொள்கையை விட்டு விடுவோமே, நீங்களே தொடர்ந்து ஆளுங்கள் என்று சொல்லுகிறார். நான் ஆள்வது முக்கியமில்லை, இந்த கொள்கை சிறந்த கொள்கை, நீ இதை வைத்துக்கொள், வேறு ஆளை வைத்துக்கொண்டு இதை நடத்த நான் வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லுகிறார். முனிவன் ஒருவன் நம்முடைய நாட்டில் ஆட்சி செய்தது என்பது ராஜாஜி தான். முனிவன், he is a saint. அந்த மாதிரி இன்னொரு மனிதனை பார்க்கணும். அவர் தன்னுடைய புகழை பெருக்கிக் கொள்ள முயன்றதில்லை, தவறுகளை திருத்த முயன்றதில்லை. என்ன, பெரியாருடைய திருமணத்தை நடத்தி வைத்தவர் ராஜாஜி என்றும், அதனாலே தான் தீகா உடைந்தது என்றும், இவர் பார்ப்பன சூழ்ச்சி என்றும் இவர்கள் சொன்னார்கள். ஆனால் இவர் தான் போய் சொன்னார், இந்த பெண்ணை மணக்காதே, இந்த வயதில் மணக்க தேவையில்லை என்று சொன்னவர் ராஜாஜி. கடிதமும் எழுதியிருக்கிறார், ரயில்வே ஸ்டேஷனில் சந்தித்த போதும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்தான் குடியெடுத்தார் திராவிட இயக்கத்தை என்று சொன்னார்கள். பதிலே சொன்னதில்லை அவர். பின்னால் 40 வருஷம் சென்று வீரமணி அந்த கடிதத்தை வெளியிட்டார். ராஜாஜி பெரியாருக்கு எழுதிய கடிதத்தில் இந்த தவறை நீ செய்யாதே, இந்த வயதில் செய்ய வேண்டாம் என்று சொல்லுகிறார். இவர் சொல்லுகிறார், சொத்துக்களை பாதுகாப்பதற்கு ஆள் இல்லை, எல்லாரும் திருடனாக இருக்கிறான், ஆகவே நான் இந்த பெண்ணை திருமண ஏற்பாடு அதற்காகத்தான் என்று சொல்லுகிறார். அப்பொழுது சொல்லுகிறார், அவரும் மாற்றல் தானே, ஒரு நாள் போய்விடுவாரே நீ சொல்லுகிற பெண், பிறகு அந்த சொத்தை யார் பாதுகாப்பார்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது எவன் பாதுகாப்பானோ அவன் இப்பொழுது பாதுகாப்பான் விடு. ஆகவே சொத்து பாதுகாப்புக்காக நாம் ஒரு மணம் செய்து கொள்ள வேண்டாம் என்று ராஜாஜி எழுதியிருக்கிறார். இந்த செய்தியை periyar வந்து ராஜாஜி இதில் நல்லது இப்படித்தான் சொன்னாரே தவிர என்னை மணந்து கொள்ள சொல்லி சொல்லவில்லை என்று periyar சொல்லவில்லை. ராஜாஜி நான் செய்த குற்றம் ஒன்றுமில்லை என்று தன் பக்கத்து நியாயத்தை சொல்லவில்லை. 40 ஆண்டுகள் கழித்து வீரமணி ஒரு நாள் வரலாற்றுக்கு தவறுகள் நேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த கடிதத்தை வெளியிட்டேன் என்று சொன்ன பிறகுதான் இந்த உண்மை உலகத்துக்கு தெரிய வந்தது. எப்படி ராஜாஜியால் 40 ஆண்டுகள் இதை தாங்கிக் கொள்ள முடிந்தது? தெரிந்தால் தெரியட்டும், தெரியாவிட்டால் போகட்டும், நாம் செய்ய வேண்டிய கடமையை செய்து கொண்டிருப்போம், அவ்வளவுதான். மனித வாழ்வின் தன்மை என்ன, அதனுடைய நோக்கம் என்ன என்று புரிந்தவனுக்கு மட்டும்தான் இது புரியும். எது மனித வாழ்வினுடைய நோக்கம்? புகழ் என்று வள்ளுவனே சொல்லுகிறான். எனக்கு அதில் கொஞ்சம் மறுப்பு உண்டு. நம்மை பாராட்டுகிறவன் ஒன்று, அவனுக்கும் நமக்கும் என்ன உறவோ அதனுடைய அடிப்படையில் தான் பாராட்டு அமைகிறது, இல்லை பழி அமைகிறது. அதெல்லாம் பாராட்டு என்பது உண்மையானதே கிடையாது.
இதை பெரிதாக கருத முடியாது. வாழ்வினுடைய ரெண்டு இன்ஸ்டிங்ஸ் செக்ஸ் அண்ட் ஹங்கர் தான். பசியும் காமமும் மட்டுமே நம்முடைய உடம்போடு தைக்கப்பட்டவை. இது ரெண்டிலிருந்தும் வெளியே வர முடியாது. மூன்றாவதாக நாம உருவாக்கி கொண்ட குளோரி என்பது நம்முடைய வாழ்நாளில் அதை சரியான மனிதர்களிடமிருந்து அடைய முடியும் என்று சொல்ல முடியாது. தகுதி வாய்ந்த மனிதன் 4 பேர் புலவர் போற்றும் புகழினோ என்று மன்னனை பார்த்து புறநானூறு சொல்லுகிறது. புலவர் போற்றும், மக்கள் பூராவும் போற்ற வேண்டும் என்று அது சொல்லவில்லை. புலவர்கள் போற்ற வேண்டும், அறிஞர்கள் போற்ற வேண்டும், அப்படிப்பட்ட மன்னனாக இருக்க வேண்டும் என்றுதான் புறநானூறு சொல்லுகிறது. அறிஞர்கள் பாராட்டுவதுதான் எளிதில்லை. ஆகவே புலவர் போற்றும் புகழினோ என்று மன்னன் பாராட்டப்படுவது போல இது மாஸ் சந்தை. அந்த சந்தை எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு அவருடைய வாழ்க்கை சிக்கல்களிலிருந்து அவர்கள் வெளியே வந்து இதையெல்லாம் அறிந்து கொள்வது என்பது எளிதில்லை. ஆகவே ஜனநாயகம் என்பது இப்படியே போய்கொண்டிருக்கிறது என்பதை தவிர ரெண்டு கட்சி ஜனநாயகம் என்பது இங்கிலாந்தில் போல அமெரிக்காவில் போல இருக்குமானால் அங்கேயும் எல்லா பித்தலாட்டங்களும் நடக்கின்றன என்றாலும் கூட இது போன்ற நிலைகளில், இந்தியா போன்ற நிலைகளில் அது ரொம்ப இன்னும் எவ்வளவோ சிறப்பாக கொண்டு வந்திருக்கலாம். தகுதி வாய்ந்த தலைவர்கள் இல்லாமல் போய்விட்டார்கள் என்பதுதான் நான் வாழ்வினுடைய போக்காக ஒரு 50 ஆண்டுகள் நாம் என்ன செய்தோம் என்று நினைத்து பார்த்தால் செய்ததாக ஒன்றும் தோன்றவில்லை. போராடினேன். 10 தடவை சிறைக்கு போயிருக்கிறேன். 10 தடவை சிறைக்கு போயிருக்கிறேன். என்னை தடியால் அடித்தார்கள். என்னுடைய உள்ளங்கை எலும்பு முறிந்தது. 19 நாட்கள் நான் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறேன். என்ன அதனால எல்லாம் பயன்? கொஞ்ச நாள் குடிநீர் காவலர் என்று சொன்னார்கள் ஒரு 10 பேர். பிறகு எனக்கு மட்டும்தான் இப்பொழுது அது ஞாபகம் இருக்கிறதே தவிர வேறு யாருக்கும் ஞாபகம் இல்லை. 19 நாள் உண்ணாவிரதம் இருந்தபோது எனக்கு மட்டும்தான் நினைவு இருக்கிறது. அதெல்லாம் ஒன்று. அந்த தொண்டு அரசியல் என்பது இன்றைக்கு ஏறத்தாழ இல்லை. எவ்வளவோ என்னை ஒரு நீதிபதி ஊரை நான் பேசுகிற பேச்சு கலக்குகிறது என்று சொல்லி ஊருக்கு வெளியே என்னை அப்புறப்படுத்தினார் ஒரு நீதிபதி. 21 நாட்கள் நான் சாக்கோட்டையில் போயிருந்தேன். என்னென்ன செய்யவில்லை. அடித்தார்கள், கையெலும்பு முறித்தார்கள், ஊரை விட்டு வெளியேற்றினார்கள். 19 நாள் உண்ணா நோன்பு இருந்தேன். 10 தடவை சிறை இருந்தேன். ஒன்றும் இல்லை. கடைசியிலே அவன் அந்த கட்சியில் இருந்தான், இந்த கட்சியில் இருந்தான் என்று சொல்வார்களே தவிர அது உண்மை என்பது எந்த விதமான நெருக்கடி நிலையை எதிர்த்து தான் அரசியலுக்கு வந்தேன். சேவ் இந்தியா சேவ் டெமோக்ரஸி என்ற முழக்கம் பெரிதாக வைக்கப்பட்டது. இந்திரா காந்தியினுடைய அந்த எமர்ஜென்சியை எதிர்த்து காமராஜருக்கு பின்னால் நான் வந்தேன். அதனாலே நெருக்கடி நிலையை எதிர்த்து ஒரு முறை. அப்புறம் நான் தேசிய கட்சியிலே இருந்தேன். மொரார்ஜி தேசாய்க்கு மொழிபெயர்க்கின்றனாகலாம் இருந்தேன். அதற்கு பிறகு அவர் ஈழத்தின் மீது கொண்டிருந்த கருத்து, ஜெயவர்தனா is my friend என்று சொன்னபோது தேசியம் என்பது இன ஒடுக்கல் கொள்கை என்று சொல்லி அதை விட்டு வெளியே வந்தேன். தேசியம் என்பது இன ஒடுக்கல் கொள்கை. தேசியம், அவர் nationalism is more important than any other thing என்று மொரார்ஜி அப்பொழுது பேசினார். ஆகவே இரண்டாவது கருத்து, தேசியம் என்பது இன ஒடுக்கல் கொள்கை.
என்று ஈழத்திற்காக வெளியே வந்தேன். இப்படி 2-3 தடவை, ஒரு தடவை நான் ஊழலை பற்றி பேசிவிட்டேன் என்பதற்காக jayalalitha கோபம் கொண்டு கட்சியை விட்டு நீக்க நான் அந்த பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வெளியே வந்தேன். அதனாலே என்னென்னவோ செய்தோம், என்னென்னவோ பண்ணினோம் என்று பார்த்தால் ஒன்றும் ஒரு நிறைவும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரியான வாழ்க்கை தான். நம்முடைய பொழுதுகள் கழிந்து விட்டன. ஒவ்வொரு நாளும் தேதி கேலண்டரில் கிழிபடுகின்ற போது நம்முடைய வாழ்வு சுருங்கி கொண்டே வருகிறது. என்ன இதில் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஒன்றும் செய்வதற்காக தெரியவில்லை. எனக்கு வாழ்க்கை கடைசியாக ஒன்று தோன்றியது, ஒன்றுமே செய்ய வேண்டாம், எதற்கும் போராடுவது, போவது, பாடுபடுவது, சிறையில் இருப்பது, இதெல்லாம் என்னதான் செய்யலாம் என்றால் புகழுக்குரிய செயல் ஒன்றுதான். இந்த அணில் பிள்ளைக்கு அணில் பிள்ளை என்று பெயர். அணில்னு சொல்லிவிட்டு நிறுத்த வேண்டியதானே. அணிலுக்கு அணில் பிள்ளை என்று பெயர். நம்முடைய மக்கள் அணில் பிள்ளை என்று தான் சொல்வார்கள். ஒரு தீங்கும் எதற்கும் செய்யாத ஒரு பிராணி அணில். ஒரு தீங்கும் ஒரு உயிருக்கும் செய்யாது. ஒரு பூச்சியை சாப்பிடாது, அது பழத்தை தான் சாப்பிடும். எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாத அணிலை, அதனால் வேறு பயன் ஒன்றும் கிடையாது. தீங்கு செய்யாமல் இருக்கிறது என்பதற்காக அணிலை தன்னுடைய பிள்ளைக்கு சமமாக நினைக்கிறார்கள். அதே மாதிரி பாம்போடு போராடி பாம்பை வீழ்த்தி நம்மை நச்சு உயிர்களிடமிருந்து காக்கின்ற கீரியை பிள்ளை என்று சொல்கிறார்கள். அணில் பிள்ளை என்று தான் சொல்வார்கள், கீரி பிள்ளை என்று தான் சொல்வார்கள். அதுபோல் ஒரு தேங்காயை நட்டு வைத்து 5 ஆண்டுகள் வளர்த்தால் ஒரு பிள்ளையை வளர்த்து பின்னால் அவன் பயன் தருவது போல இந்த தென்னை மரம் நமக்கு பலன் தரும் என்கின்ற காரணத்தினால் ஒரு மரத்தையும் தென்னம் பிள்ளை என்று சொன்னார்கள். ஆக பாருங்கள், அணில் பிள்ளை தீங்கு செய்யாத உயிர், கீரி பிள்ளை நச்சு உயிர்களோடு போராடுகின்ற தன்மையுடையதும் நம்முடைய சொந்த பிள்ளையாக கருதப்படுகிறது. தென்னம்பிள்ளை நம்முடைய சொந்த பிள்ளையாக கருதப்படுகிறது. மக்கள் எதை மதிப்புக்குரியதாக கருதுகிறார்கள் என்றால், தீங்கு விளைவிக்காத ஒரு மனிதனாக ஒரு மனிதன் வாழ்ந்து முடிந்தாலே அவன் மிகச்சிறந்தவன் தான். அதற்கு மேல் ஒன்றும் செய்ய வேண்டாம். சும்மா சாதனை போராட்டம் என்பதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக பட்டினத்தார் ஒரு பாட்டு சொல்வார். என்ன உண்டதையே உண்கிறோம், உடுத்தியதையே உடுத்துகிறோம், கண்டதையே காண்கிறோம், கேட்டதையே கேட்கிறோம், பேசியதையே பேசுகிறோம், பேசியவர்களோடையே பேசுகிறோம் என்று சொல்வார். இப்படி வாழ்க்கை கழிந்து விட்டதே என்று சொல்வார். உண்டதே உண்டும் உடுத்ததே உடுத்தும், உண்டதே உண்டும் உடுத்ததே உடுத்தும், கண்டதே கண்டும் கேட்டதே கேட்டும், உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்தும் கழிந்தன கடவுள் நாள் எல்லாம் என்று சொல்வார். எனக்கு ரொம்ப பிற்காலத்தில் அப்புறம் சின்ன வயதாக இருக்கிற போது எனக்கும் எல்லா பயல்களையும் போல சாமியெல்லாம் எங்கே இருக்கிறார், எப்படி எழுதினார் கருணாநிதி பற்றிலாம், அம்பாள் எந்த காலத்திலடா பேசினால் அறிவு கெட்டவனே, ஆமாம் அம்பாள் எந்த காலத்தில் பேசுவாள் என்பதெல்லாம் பெரிய மயக்கமாக சின்ன வயதில் இருந்து. ஆனால் நான் எப்பொழுதும் திராவிட இயக்கத்தில் நான் காந்திய வழியிலே தான் சின்ன வயதிலிருந்து பயிற்சி பெற்றேன். அப்பொழுது ஒன்று சொன்னார்கள், பிரம்மாவினுடைய நாக்கிலே சரஸ்வதி இருப்பது மெய்யானால் அவள் மலஜலம் கழிப்பது எங்கே எங்கே என்று என்.எஸ். கிருஷ்ணன் ஒரு பாட்டு பாடினார். இதை என்னோடு படித்த ஒரு பையன் சொல்லிவிட்டான். அவனை ரொம்ப மேதை என்று நான் நினைத்து விட்டேன். ஆமாம், எப்படி அவள் சரஸ்வதி அதை கழிக்க முடியும் என்று. பின்னால் இவர்கள் அண்ணாவினுடைய நெஞ்சிலே பிற தலைவர்களின் படத்தை எல்லாம் போட்டார்கள். இவர்களெல்லாம் எங்கே கழிப்பார்களோ அங்குதான் சரஸ்வதியும் கழித்திருப்பாள் என்று எனக்கு தோன்றியது. அறிவு என்பது ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லிவிட்டு நான் இவ்வளவு அறிஞர்கள் பேசிய சபை ஏற்புரை என்று வந்தேன். ஒன்றே ஒன்று, இவர் நம்முடைய ராமலிங்கம் பேசுகிற போது ஒன்று சொன்னார். சிவனடியான் வேடம் பூண்டு ஒருவன் வந்தான், வந்து மெய்யநாதனை குத்துகிறான். இவன் வஞ்சகன் கபடன், ஆகவே இவனை வெட்டி வீழ்த்துவேன் என்று தத்தன் புறப்படுகிறான், அவருடைய மெய்க்காப்பாளன். அப்பொழுது நீ அவனை ஒன்றும் செய்யாதே தத்தா, அவன் நமக்குரியவர் என்று மெய்யநாதன் மன்னன் சொல்லுகிறான். இவன் எப்படி நமக்குரியவனாவான்? அவன் கபட சன்னியாசி, கொலை செய்வதற்காக வந்தவன், எதிரி, பகைவன், மோசமானவன், இவன் எப்படி நமக்குரியவனாவான் என்று தத்தன் மெய்க்காப்பாளன் கேட்கிறான். சிவ வேடமும் வணக்கத்துக்குரியது என்று சொல்லுகிறான். முதல் தப்பு அங்கே தோன்றிவிட்டது. எப்பொழுது வேடம் வணக்கத்திற்குரியதானதோ பிறகு அப்புறம் கட்சிக்காரனெல்லாம் வணக்கத்திற்குரியவனாவான். எல்லா கட்சிக்காரனும் ஜெயிலுக்கு போனால் 10 ஆண்டுகளில் அவனை விடுதலை செய்து விடுகிறார்கள். அவர்கள் கையில் அதிகாரம் இருக்கிறது. ஏனென்றால் சிவ வேடம் எப்படி வணக்கத்திற்குரியதோ அதுபோல் என்னுடைய கட்சி கரை வேட்டிகளும் வணக்கத்திற்குரியவை. ரொம்ப இந்த நாட்டிலேயே மிகச்சிறந்த சிறப்பு என்ன என்று கேட்டால் நக்கீரன் கடவுளை எதிர்த்து கேள்வி கேட்டது. டிசன்ட். இந்த நாட்டினுடைய பஞ்சம் டிசன்ட். எதிர்த்து கேட்பதில்லை, மறுத்து பேசுவதில்லை என்பதுதான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடை. ரொம்ப ஹெகலெல்லாம் இதை ரொம்ப பெரிதாக சொல்லுவான். எந்த ஒரு கருத்தும் தோன்றும், பிறகு அது எதிர்கருத்தோடு மோதும், பிறகு அது ரெண்டும் மோதி ஒரு புதிய கருத்து பிறக்கும், பிறகு அதையும் எதிர்கருத்து மறுக்கும், தீசிஸ் ஆகும், பிறகு அதற்கு எதிர்கருத்து ஆன்டி தீசிஸ் ஆகும், ரெண்டும் சேர்ந்து பிறகு சிந்தசிஸ் ஆகும், சிந்தசிஸுக்கு மறு எதிர்ப்பு பிறக்கும். இப்படியே காலநிலைகளில் கருத்து நிலை வளர்ந்து கொண்டே செல்லும் என்று அவன் சொல்வான். இதை கடவுள் தப்பாக சொல்லிவிட்டான், கடவுள் வந்தே இருக்க மாட்டார், சிவன் வந்தாலும் கடவுள் தப்பாக கருத்து சொல்ல மாட்டார், பெண்ணினுடைய கூந்தலுக்கும் இயற்கையிலே மனம் உண்டு என்று எந்த சாதாரண மனிதனுக்கும் அதில் மனம் இல்லை, வாசனை தைலத்தை பூசினால்தான் மனம் என்று தெரியும், கடவுளுக்கு தெரியாதா? ஆனால் கடவுளை தப்பாக கேட்க வைத்து ஒரு புலவனை வீறு கொள்ள வைத்து கடவுள் சொன்னாலும் சரி நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்ல வைத்த அந்த ஒன்று எதிர்நிலை கருத்துக்களால் உலகம் வளரும். ஆகவே மறுத்து பேசுவதற்கு அஞ்சாத்தன்மையுடைய Tamilagam த்தை உருவாக்குவதற்கான முயற்சி தான் அந்த பாடல். அதுதான் பெரிய சிறப்பு. அது அப்படியே போய்விட்டது. நாவுக்கரசரை அழைத்து கொண்டு வர சொல்லி பல்லவன் மன்னன் சொன்னான் என்று சேவகன் சொன்னவுடன் நாமார்க்கும் குடியல்லோம் என்று சொல்ல அவனால் முடிந்ததே. நாமார்க்கும் குடியல்லோம், நமனை அஞ்சோம், ஏமாப்போம், பிணியறியோம், பணிவோம் அல்லோம், போடா என்று சொல்லிவிட்டார்கள். அத்தகைய மனிதர்கள் பட்டினத்தாரிடம் போய் ஒரு மன்னன் கேட்டான், எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு வந்து விட்டாயே, இதில் என்ன கண்டா என்று கேட்டார். நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், நீ நின்று கொண்டிருக்கிறாயே என்று சொன்னார் பட்டினத்தார். நான் இருக்க நீ நிற்க, இதுதான். அதனால் ஒன்றும் இல்லாதவர்களை போற்றுகிற நாடாக மிகச்சிறந்த ஞானிகளால் உருவாக்கப்பட்ட நாடு இது. ஆகவே இது என்ன செய்ததையே செய்து கொண்டு வாழ்நாள் கழிந்து கொண்டு இப்படியே போய்கொண்டிருக்கிறது. திருவள்ளுவர் சொல்ல, ஒவ்வொரு நாளும் தேதி கிழிகின்ற போதெல்லாம் ஒரு நாள் குறைந்து விடுகிறது. ஆகவே என்ன செய்வது, எப்படி பெருமை பெறுவது? பெருமை எல்லாருக்கும் பிடிக்கிறது, எல்லாருக்கும் பெருமை பிடிக்கிறது. நம்மை பற்றி ஒருவன் நல்லது சொல்ல மாட்டானா என்று நாம் நினைக்கிறோம். நல்லதாக சொல்லுவது என்பதும் ஒரு ஏற்றம், கருத்தேற்றம்தான். இவனுக்கு பிடிக்கும் என்பதற்காக நம்ம ஒரு நல்லது சொல்லுவோம். பத்திரி ஒரு தடவை சுப்ரீம் கோர்ட்டை ஒரு கேள்வி கேட்டு விட்டார். உடனே அவரை பிடித்து சிறையில் வைத்து விட்டார்கள் 4 நாட்களுக்கு. எனக்கு உடனே இந்த செய்தி தெரிய வந்தவுடன் அவரை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உள்ளே வைப்பது என்று முடிவு செய்து விட்டார்கள். அவர் அந்த மணிப்பூரிலே கலகம் நடந்தபோது சுப்ரீம் கோர்ட் இதில் தலையிடுகிறதே, சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதெல்லாம் பற்றி என்ன தெரியும் என்று சொல்லி கேட்டார். அது அவருடைய கருத்து. அந்த நிலையில் சுப்ரீம் கோர்ட்டை இவர் எதிர்த்து பேசிவிட்டார் என்று சொல்லி இவரை கைது செய்துவிட்டார். கைது செய்து திருச்சி சிறைச்சாலையில் வைத்தது மட்டுமல்ல, குண்டா சாக்கிலே அவரை உள்ளே அனுப்புவது என்று முடிவு செய்து விட்டார்கள். இது என்ன வேண்டுமென்றே செய்யப்பட்ட முடிவு. அப்பொழுது அவ்வளவு கடுமையாக பத்திரிகையாக நான் பேசினேன். அதற்கு முன்னால் வரையிலும் பத்திரிகை இவ்வளவு, ஆனால் ரொம்ப தைரியமான ஆள் தான். நான் சொல்கிறேன், சுப்ரீம் கோர்ட்டை பற்றி சொல்லக்கூடாது என்று ஏதாவது இருக்கிறதா? எல்லாவற்றை பற்றியும் சொல்லலாம். அவதூறுகள் தான் பேசக்கூடாது, அவதூறுகள் தான் பேசக்கூடாது. காஷ்மீரை இவர்கள் 370வது பிரிவை கிழித்தெறிந்ததை பற்றி 100,000 கூட்டங்களில் கடுமையாக பேசியிருக்கிறேன். சுப்ரீம் கோர்ட்டு காலதாமதமாக நுழைந்தது, காலதாமதமான மோசமான முடிவை எடுத்தது. அப்புறம் இனிமேல் அரசியல் சாசனத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாமல் போய்விடுவார்கள். ஒரு மனிதன் சும்மா பேசுகிறேன், பொய் சொல்லுவான் என்று நினைக்கிறோம். அவன் கடவுளின் பேரால் சொல்கிறேன் என்று சொன்னால் நம்புகிறோம். ஆஹா, கடவுளின் பேரால் சொல்கிறான், பொய் சொல்ல மாட்டான். அதுபோல் ஒரு மனிதன் நம்பிக்கையற்ற நிலையில் அரசியல் சாசனத்தில் எனக்கு பொறித்தால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவனே அரசியல் சாசனத்தில் பொறித்தும் அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படையை தகர்த்து விட்டோம் என்று சொன்னால் கடைசியிலே யாருக்கும் நம்பிக்கை இல்லாமல் போயிடும். ஜின்னா இதை ரொம்ப அருமையாக சொல்லுகிறார். பெரும்பான்மையான மக்கள், ஜனநாயகம் பெரும்பான்மையான மக்களுக்கு மட்டும்தான் கட்டுப்படும். ஆகவே என்றைக்கு வேண்டுமானாலும் நாங்கள் எங்களுடைய உரிமைகளை இழப்பதற்கான வாய்ப்புண்டு, ஆகவே தனிநாடு விடு என்று சொல்கிறார். காந்தி சொல்லி பார்க்கிறார், நீயே பிரதம மந்திரியாக இரு என்று சொல்கிறார். அதெல்லாம் காந்தி சாகா மனிதனாக இருந்தால் அவர் சொல்வதை நாடு கேட்கும், நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று சொல்கிறார். இவையெல்லாம் எத்தனையோ. அது மாதிரி பத்திரி சொன்னதில் என்ன பெரிய தப்பு? பத்திரிகை பிடித்து குண்டா சாக்கிலே அடைப்பது என்று சொன்னால் இவரை போல ஆட்களெல்லாம் குண்டா சாக்டுக்கு போவதென்றால் இந்த நாடு எப்படி இருக்கும் என்று பாருங்கள். உயர் படிப்பு படித்தவர், வெளிநாட்டுக்கு போய் படித்து விட்டு வந்தவர், இங்கே வந்து பதிப்பகம் நடத்துகிறார். அறிவு தொடர்பான பதிப்பு. இவரை பிடிச்சி குண்டா சாக்கில் வைப்பதற்கு இவர் என்ன டெரரிஸ்டா? இதுதான் அரசாங்கம், இதுதான் வாழ்க்கை முறை. அதனாலே இந்த போக்குடைய ஒரு நாட்டில் எனக்கெல்லாம் உண்மையிலே சிங்கப்பூர் ரொம்ப சிறந்த நாடு. ராத்திரி 12 மணிக்கு ஒரு பெண் பத்திரமாக வீட்டுக்கு போக முடியும், ஒரு தப்பும் நடப்பதில்லை. அங்கே ஜனநாயகம் குறைவாக இருக்கிறது, இருந்தால் என்ன என்று கேட்கிறேன். மார்க்கஸ் அரேலியஸை போல அசோகனை போல நாடாள்வதற்கு மன்னர்கள் கிடைப்பார்கள் என்றால் ஜனநாயகம் நமக்கு தேவையில்லை. ஜனநாயகத்தின் பேராலே தான் அவ்வளவு அட்டூழியங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை பார்க்கின்ற போது ஜனநாயகத்தில் தடுப்பு என்று சொல்கிறார்களே, அதாவது ஆட்சியாளர் செய்கின்ற தடுப்பை அதிகார வர்க்கம் தடுக்கும், பியூரோக்ரஸி, அவ்வளோ பியூரோக்ரஸி தடுக்கும்.
வெயிட் பண்ணுறாங்க சார்.
பியூரோக்ரஸி செய்கின்ற தப்பை ப்ரெஸ் தடுக்கும், ப்ரெஸ் தடுக்கின்ற தடுக்கை supereme court தடுக்கும். அதெல்லாம் ஒன்றை ஒன்று தடுத்திருந்தால் இந்த ஜனநாயகம் என்பது சிறப்பாக இருந்திருக்கும் என்பதை சொல்லி இந்த நல்ல வாய்ப்பு வந்ததற்காக இவர்களெல்லாம் கலந்து கொண்டு இந்த புத்தக வெளியீட்டு விழாவை சிறப்பித்ததற்காக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.